தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக சென்னை கிழக்கு மாவட்ட சார்பில் மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா தொடர் நிகழ்ச்சியாக அடுத்தவர் பாரம் ஏற்போம் அன்போடு குறைகள் தீர்ப்போம் என்ற தலைப்பில் சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி திமுக சென்னை கிழக்கு மாவட்ட பிரதிநிதி ஆர். கோபாலகிருஷ்ணன் தலைமையில் விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி.கே.சேகர்பாபு அவர்கள், வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி அவர்கள், சென்னை மாநகர மேயர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு 300க்கும் மேற்பட்ட சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரங்கநாதன் அவர்கள், 8வது மண்டல குழு தலைவர் ஜெயின், திமுக வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி செயலாளர் வாசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் அப்பகுதியில் உள்ள திமுக மாநில, மாவட்ட, வட்ட நிர்வாகிகள், இளைஞர் அணி, மகளிர் அணி, IT அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சிகள் என்று வரையறுக்கப்பட்டு மாவட்ட கழகம் பகுதி
வில்லிவாக்கம் கிழக்கு பகுதியின் செயலாளர்
அமுதக்கரங்கள் என்ற தலைப்பிலே அன்னமிடுகின்ற கைகளுக்கு சொந்தக்காரன எங்கள் அன்பு தலைவர் தளபதி அவருடைய அன்பு துணைவியானவர்கள் 46வது நிகழ்ச்சியாக காலையிலே அம்பத்தூரிலே அமுதகரங்கள் நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற செல்வங்கள் அறிந்திருக்கிறதா என்ற ஒரு நிகழ்ச்சி, போட்டி நிகழ்ச்சி, அதற்கு அறிவுக்களம் என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி 2 நாட்கள் 3000 மாணவ செல்வங்கள் பங்கேற்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி 2 நாட்கள் கொளத்தூர் தொகுதியிலே.
அவர்கள் இப்போது.
ஒரே ஒரு நேரத்தில் பெரிய நிகழ்ச்சியை நடத்திட்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிடுவேன். ஆனால் மாவட்ட நிர்வாகத்தையும் அதே நேரத்தில் பகுதி கழக, வட்டக்கழக, மாநகராட்சி நிர்வாகத்தையும் ஒருங்கிணைந்து பார்த்துட்டு சரி அதை பார்த்துங்கப்பா, நான் இருந்தாலும் போயிட்டு வந்துடுறேன்ப்பா. நான் ஒன்றும் அவர் மாதிரியெல்லாம் எனக்கு அந்த அடுக்கா சொற்பொழிவெல்லாம் பேச தெரியாது. பேசுவேன், எங்கள் பாணியில் பேசுவேன், அது இங்கே சென்னை பாணியில் பேச முடியாது. அதனால் இன்றைக்கி நிகழ்ச்சின்றது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்வது என்பது ஒரு கடினமான உழைப்பு. அதில் நீங்கள் எல்லோரும் இன்றைக்கி ஆதரவு தந்திருக்கீங்க. அது நம்முடைய முதலமைச்சர் அதனால் எதிர்ப்பிலே மக்கள் முதல்வருடைய நீண்டுக்கிட்டே போனார். அப்போ 73 நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறேன், அமுதசுரபி நிகழ்ச்சினார். அதோடு விட்டார்னா பரவாயில்ல. அப்புறம் பார்த்தா மகளிர் சுய குழு நடத்தினார், அப்புறம் வெட்டடி ஜட்ஜஸ் நடத்தினார், அவர் பாட்டுக்கெல்லாம்.
முதல்வர் தளபதி வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே. கழக தலைவர் வாழ்கவே. கழக தலைவர் வாழ்கவே. வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. பாச தலைவர் வாழ்கவே. பாச தலைவர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தலைவர் வாழ்கவே. பாச தலைவர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. பாச தலைவர் வாழ்கவே. பாச தலைவர் வாழ்கவே. வாழ்க வாழ்க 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 வாழ்கவே. பாச தலைவர்.